ஆனா நம்மை பொறுத்தவரை நவம்பர் டிசம்பர்ல வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படையும் மாறும். அதுதான் வந்து மூன்று ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஏன்னா புதிதாக தேசிய தலைவர் வர இருக்கிறாங்க. தேசிய தலைவர்ல இருந்து கம்ப்ளீட்டா நம்ம சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் எவ்ரி த்ரீ இயர்ஸ் சேஞ்ச் ஆகுங்கன்னா, அதனால் அக்டோபர்ல இருந்து அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சு நவம்பர் டிசம்பர் அந்த ப்ராசஸ் முடியும். ஏன்னா டிசம்பர் எண்டுல வந்து நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் தேசிய செயற்குழு நடக்கும். அதுக்குள்ள நம்முடைய புதிய தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அதற்கு ஒரு ஒரு மாநிலமும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அக்டோபர்ல இருந்து செப்டம்பர் கடைசியிலிருந்து முழு அக்டோபர், ஏன்னா கிளையிலிருந்து அடிப்படையிலிருந்து மாற்றம் வரும். கிளை, அதுக்கப்புறம் ஒன்றியம், அதுக்கப்புறம் மாவட்டம், அதுக்கப்புறம் மாநிலம். இது புதிதாக ஒண்ணு இல்லைங்கன்னா every three years Bharatiya Janata கட்சியில புது ரச்சம் வரும். அதே நேரத்துல வலிமையானவர்கள், அதே நேரத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் இன்னொரு பொறுப்புக்கு போவாங்க. இது புது கிடையாது. இந்த வருஷம் அது நடக்கும்.
இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க.
கண்டிப்பா கொடுக்கணுங்கன்னா இளைஞர்களுக்கு கொடுக்கணும், பெண்களுக்கு கொடுக்கணும். நிறைய பேர் கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. உதாரண விஜய் தன்யா நிக்கிறாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நிக்கிறாங்க. சோ எல்லோரையும் அக்கமடேட் பண்ணி இந்த கட்சி அடுத்த கட்டம் தன்னை தன்னுடைய பயணத்தை உறுதி செய்யணும்.
Thank you.